Taste Daily. Taste the Daily.
இந்திய பிரதமர் மோடி அவர்களுக்கான பிறந்த நாள் வாழ்த்துகளையும் இந்த மேடையில் நான் பகிர்ந்து கொள்கிறேன். இது சிலருக்கு அதிர்ச்சியாக இருக்கலாம். நமக்கு தனிப்பட்ட பகைமை இல்லை, அரசியலில் மட்டுமே எதிர் நிற்கிறோம். அவர்கள் தலைவர் கலைஞரின் பிறந்த நாள் வருகிற போது சமூக வலைத்தளங்களில் எத்தனை இழிவாக எழுதுவார்கள் என்பதை நாம் அறிவோம். அந்த கழிசடைகளிடமிருந்து நான் எதையும் கற்றுக்கொள்ளப் போவதில்லை. பெரியாரிடமிருந்து மட்டுமே கற்றுக்கொண்டு மோடி அவர்களுக்கும் இந்த மேடையில் வாழ்த்து சொல்ல வேண்டும் என்று கருதுகிறேன். தனியாக வந்து ஒரு நண்பன் நம்மிடத்திலே வருத்தம் தெரிவித்தால் வெளியில் சொல்லக்கூடாது என்பது பெரியார் கற்றுத்தந்த பாடம். வீடியோ எடுத்து வெளியிடுங்கள் என்பது அவர்கள் கற்று வைத்திருக்கிற பாடம். குன்றக்குடி அடிகளாருக்கே நூற்றாண்டு விழாவை நடத்துவது நம்முடைய மரபு. குன்றக்குடி அடிகளாருக்கு இந்த தீக்காக்காரர்கள் விழா நடத்தியதாலும் அவர்களுக்கு மடத்தில் சாப்பாடு போட்டதாலும் தான் குன்றக்குடி யானைகள் இறந்து போய்விட்டன என்று சொல்லுவது ஹெச் ராஜா மரபு. ஆனால் எவ்வளவு வலிமை உள்ளவர்கள் நீங்கள். நம்முடைய ஆசிரியரும் கவிஞரும் போய் உணவு சாப்பிட்டால் யானையே செத்து போகும் என்று ஹெச் ராஜா கருதுகிறார். நண்பர்களே, தலைவர் கலைஞர் அவர்கள் உடல்நலம் இல்லாமல் இருந்தபோது ஹெச் ராஜா எழுதினார், பாருங்கள், கடவுளை பற்றி நிந்தனை செய்தவர்கள் கடைசியாக பேச முடியாமல் போய்விடுவார்கள் என்பதை இன்று நாம் அறிந்தோம் என்று சொன்னார். நான் அடுத்து சொன்னேன், அப்படியா, வாஜ்பாய் அவர்களுக்கு ஏன் இப்படி ஆயிற்று என்று நான் இப்போதுதான் அறிந்து கொள்ளுகிறேன், அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது என்று சொன்னேன். அதாவது வாஜ்பாய் அவர்களுக்கும் கலைஞருக்கும் இருக்கிற ஒரு ஒற்றுமை, இரண்டு பேரும் பிறந்ததும் ஒரே ஆண்டு, இறந்ததும் ஒரே ஆண்டு. கலைஞரை விட வாஜ்பாய் ஆறு மாதம் இளையவர். கலைஞருக்கு பிறகு ஆறு ஏழு நாட்களுக்கு பிறகு அவர் இறந்து போனார், அதே ஆகஸ்ட் மாதம்தான். ஆனால் யார் ஒருவருக்கும் இப்படி காரணம் கற்பிப்பதுதான் இன்றைக்கு இந்த பள்ளிக்கூடம் வரைக்கும் வந்திருக்கிறது. போகட்டும், ராகுல் காந்தி அவர்கள் அனுப்பியிருக்கிற ஒரு செய்தி, மெசேஜ் என்று போட்டிருக்கிறார்கள். அதிலே அவர் சொல்லியிருக்கிற அந்த செய்தி ஐயா பெரியார் அவர்களை பற்றிய ஒரு பேர் உண்மையை நமக்கு சொல்லுகிறது. ராகுல் காந்தி ஒரு வழக்கமான ஒரு கேட்டதற்காக ஒரு வாழ்த்துரை அனுப்பியிருப்பார் என்றுதான் நான் கருதினேன். அதிலே இருக்கிற வரி இப்படி சொல்லுகிறது: தந்தை பெரியார் டவரிங் இன்டலெக்ட் அண்ட் லீடர்ஷிப். அதையும் அவர் அறிவு என்று சொல்லவில்லை, மிக உயர்ந்த அறிவு. தந்தை Periyar towering intellect and leadership helped crores of people break free from the generations of oppression and create a life of dignity. இதுதான் அவர் எழுதியிருக்கிற வரி. தந்தை பெரியாரினுடைய மிக உயர்ந்த அறிவும் புகழும், அவர் பெரியாரின் அறிவையும் புகழையும் பாராட்டவில்லை, அந்த அறிவும் புகழும் எதற்கு பயன்பட்டிருக்கிறது என்பதை சொல்லி அவர் பாராட்டுகிறார். தந்தை பெரியார் அவர்களினுடைய மிக உயர்ந்த அறிவும் புகழும் கோடிக்கணக்கான மக்களுக்கு தலைமுறை தலைமுறையாக இருந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுபடுவதற்கும் தன்மானமுள்ள வாழ்வை அமைத்துக் கொள்வதற்கும் உதவிற்று என்று ராகுல் காந்தி சொல்லுகிறார். நாங்கள் பார்ப்பனர்கள் என்பதற்காக மட்டும் ஒருவரை வெறுப்பதும் இல்லை, பார்ப்பனர் அல்லாதவர் என்பதற்காக மட்டும் ஒருவரை ஆதரிப்பதும் இல்லை.
அப்படி இருந்தால் நாங்கள் பார்ப்பனரல்லாத மோடியை எதிர்க்க வேண்டியதும் பார்ப்பனர் என்று சொல்லப்படுகிற ராகுலை ஆதரிக்க வேண்டியதும் நமக்கு நேர்ந்திருக்காது. அடிப்படை கருத்தியலில் தான் நாம் ஒன்றுபடுகிறோம். மிகச் சுருக்கமாக ஒரே ஒரு செய்தியில் நின்று என் கருத்தை இங்கு வெளியிடுவேன். இந்த மேடையில் நான் நீட பேசினால்தான் பெருமை என்று கருதவில்லை. இந்த மேடையில் அமர்ந்திருப்பதே பெருமைதான். அதிலும் இந்த விழா மலரை வெளியிட வைத்து அதை எல்லோருக்கும் கொடுக்கும்போது மிக கவனமாக கவிஞரும் அருள்மொழியும் குமரேசனும் பின்னால் அமர்ந்து கொண்டு என்னை முன்னால் நிறுத்தியது சுபவிக்கு வேலை கொடுத்திருக்கிறோம் என்று கவிஞர் சொன்னார். இல்லை, திட்டமிட்டு என்னை பெருமைப்படுத்துவதற்காக நீங்கள் செய்தீர்கள் என்பதையும் நான் அறிவேன். திட்டமிட்டு இழிவுபடுத்துவது அவர்களின் பழக்கம், திட்டமிட்டு பெருமைப்படுத்துவது பெரியார் திடலின் வழக்கம். நல்லது. நான் இரண்டு வாழ்த்துக்களை மட்டும்தான் இந்த மேடையில் சொல்லப் போகிறேன். அது எப்படி இந்த அரங்கில் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று எனக்கு தெரியாது. ஒன்று, நம் ஐயா பெரியார் அவர்களினுடைய நூற்றி நாற்பத்தி ஆறாவது பிறந்த நாளுக்கான வாழ்த்துக்களை நான் பகிர்ந்து கொள்கிறேன். இரண்டாவது, இந்திய பிரதமர் மோடி அவர்களுக்கான பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் இந்த மேடையில் நான் பகிர்ந்து கொள்கிறேன். இது சிலருக்கு அதிர்ச்சியாக இருக்கலாம். பெரியார் திடலில் நின்று கொண்டு பெரியார் பிறந்த நாளில் மோடியை வாழ்த்துவது பொருத்தமா என்று யாராவது நினைத்தால் ஒரு செய்தியை சொல்லுகிறேன். பெரியார் திடலிலிருந்தும் பெரியாரிடமிருந்தும் நான் கற்றுக்கொண்ட பங்கை இந்த இடத்தில் நான் செய்வதுதான் பொருத்தமானது என்று நான் கருதுகிறேன். நமக்கு தனிப்பட்ட பகைமை இல்லை, அரசியலில் மட்டுமே எதிர் நிற்கிறோம். அவர்கள் தலைவர் கலைஞரின் பிறந்த நாள் வருகிற போது சமூக வலைத்தளங்களில் எத்தனை இழிவாக எழுதுவார்கள் என்பதை நாம் அறிவோம். அந்த கழிசடைகளிடமிருந்து நான் எதையும் கற்றுக்கொள்ளப் போவதில்லை. பெரியாரிடமிருந்து மட்டுமே கற்றுக்கொண்டு மோடி அவர்களுக்கும் இந்த மேடையில் வாழ்த்து சொல்ல வேண்டும் என்று கருதுகிறேன். ராஜாஜி அவர்கள் மருத்துவமனையிலே இருந்தபோது இரண்டு முறை நேரில் சென்று பார்த்தவர் ஐயா பெரியார். எனக்கும் தலைவராக இருந்த ராஜாஜி என்று எழுதுவதற்கு எத்தனை பெரிய பெருந்தன்மை வேண்டும் என்பதை எண்ணி பாருங்கள். அது மட்டுமல்ல, நாம் எல்லோரும் அறிவோம், ராஜாஜி அவர்களின் இறுதி நிகழ்வில் அவர் குலுங்கி குலுங்கி அழுதார். எல்லா அரசியல் கருத்து வேறுபாடுகளையும் தாண்டி அந்த நட்பு மட்டுமே அந்த இடத்தில் நின்றது. அங்கே வந்த குடியரசுத் தலைவர் வி வி கிரி அவர்களை பார்த்துவிட்டு தன்னை இந்த நாற்காலியிலிருந்து கீழே இறக்கி உட்கார வையுங்கள். உட்கார முடியாது ஐயா பெரியார் அவர்களால். ஆனாலும் அவர் குடியரசுத் தலைவர், அவர் நிற்கக்கூடாது. வி வி கிரி யார் என்பது எல்லோருக்கும் தெரியும், பெரியாருக்கு தெரியாதா?
யாராக இருந்தால் என்ன, அவர் நிற்கக்கூடாது என்று சொன்ன பெருந்தகையாளர் நம்முடைய ஐயா பெரியார் அவர்கள். இந்த மலரில் நடுப்பக்கத்தில் பல படங்கள் இருக்கின்றன. அவை பல கதைகளை சொல்லும். சங்கர மடத்தில் யார் யார் அந்த சங்கராச்சாரியாருக்கு இணையாக நாற்காலியில் அமர்ந்திருக்கிறார்கள், யார் கீழே அமர்ந்திருக்கிறார்கள் என்பதை அந்த படங்கள் சொல்லும். சுப்பிரமணிய சாமி நாற்காலியில் அமர்ந்திருக்கிறார், ஜெயலலிதா நாற்காலியில் அமர்ந்திருக்கிறார், நம்முடைய அப்துல் கலாம் கீழே இருக்கிறார், நம்முடைய அமைச்சர் எல் முருகன் கீழே இருக்கிறார். அவர் அமைச்சராக இருக்கலாம், எல் முருகன் யார் என்று அவர்களுக்கு தெரியும் இல்லையா? எனவே இதுதான் அவர்களுக்கும் நமக்குமான அடிப்படை வேறுபாடு. ஐயா பெரியார் அவர்களின் குணம், அவர் என்ன கடவுளை ஏற்றவரா, கடவுள் வாழ்த்து ஏற்றவரா? கடவுள் வாழ்த்து பாடுகிற போது கைத்தடியுடன் எழுந்து நிற்க முடியாத நிலையில் அருகில் இருக்கிற இரண்டு பேரின் தோள்களில் கைகளை போட்டுக்கொண்டு நின்றவர் பெரியார். அது நம் பழக்கம். தமிழ்தாய் வாழ்த்து பாடும்போது அமர்ந்திருப்பது அவர்கள் பழக்கம். எத்தனை வேறுபாடு, கொள்கையில் மட்டுமல்ல குணங்களிலும் இருக்கிற வேறுபாட்டை நான் சொல்லுகிறேன். தனியாக வந்து ஒரு நண்பன் நம்மிடத்திலே வருத்தம் தெரிவித்தால் வெளியில் சொல்லக்கூடாது என்பது பெரியார் கற்றுத்தந்த பாடம். வீடியோ எடுத்து வெளியிடுங்கள் என்பது அவர்கள் கற்று வைத்திருக்கிற பாடம். ஒவ்வொரு இடத்திலும் எவ்வளவு வேறுபாடு இருக்கிறது என்பதற்காக நான் சொல்லுகிறேன். குன்றக்குடி அடிகளாருக்கே நூற்றாண்டு விழாவை நடத்துவது நம்முடைய மரபு. குன்றக்குடி அடிகளாருக்கு இந்த தீக்காக்காரர்கள் விழா நடத்தியதாலும் அவர்களுக்கு மடத்தில் சாப்பாடு போட்டதாலும் தான் குன்றக்குடி யானைகள் இறந்து போய்விட்டன என்று சொல்லுவது ஹெச் ராஜா மரபு. ஆனால் எவ்வளவு வலிமை உள்ளவர்கள் நீங்கள். நம்முடைய ஆசிரியரும் கவிஞரும் போய் உணவு சாப்பிட்டால் யானையே செத்து போகும் என்று ஹெச் ராஜா கருதுகிறார். நண்பர்களே, தலைவர் கலைஞர் அவர்கள் உடல்நலம் இல்லாமல் இருந்தபோது ஹெச் ராஜா எழுதினார், பாருங்கள், கடவுளை பற்றி நிந்தனை செய்தவர்கள் கடைசியாக பேச முடியாமல் போய்விடுவார்கள் என்பதை இன்று நாம் அறிந்தோம் என்று சொன்னார். நான் அடுத்து சொன்னேன், அப்படியா, வாஜ்பாய் அவர்களுக்கு ஏன் இப்படி ஆயிற்று என்று நான் இப்போதுதான் அறிந்து கொள்ளுகிறேன், அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது என்று சொன்னேன். அதாவது வாஜ்பாய் அவர்களுக்கும் கலைஞருக்கும் இருக்கிற ஒரு ஒற்றுமை, இரண்டு பேரும் பிறந்ததும் ஒரே ஆண்டு, இறந்ததும் ஒரே ஆண்டு. கலைஞரை விட வாஜ்பாய் ஆறு மாதம் இளையவர். கலைஞருக்கு பிறகு ஆறு ஏழு நாட்களுக்கு பிறகு அவர் இறந்து போனார், அதே ஆகஸ்ட் மாதம்தான். ஆனால் யார் ஒருவருக்கும் இப்படி காரணம் கற்பிப்பது தான் இன்றைக்கு இந்த பள்ளிக்கூடம் வரைக்கும் வந்திருக்கிறது. போகட்டும். இந்த மலர் பற்றிய ஆய்வுரை உண்மையாக சொல்ல வேண்டுமானால், இரண்டு நாள்களுக்கு முன்னால் அந்த மலரினுடைய தட்டச்சு செய்த படிகளை கொடுத்தார்கள். வாங்கி வைத்துவிட்டு மதுரைக்கு போய்விட்டேன். மதுரை நிகழ்ச்சிகள் முடிந்து இன்று காலையிலே தான் வந்தேன். இப்போதும் மலரை நான் படிக்கவில்லை, புரட்டினேன், அதுதான் உண்மை.
அதியமானினுடைய ஒரு பக்கத்தை படித்தேன். நம்முடைய ஐயா பா வீரமணி அவர்கள் எழுதியிருக்கிற செய்தியை படித்தேன். அருள்மொழி திருமாவேலன் எழுதியிருக்கிற கட்டுரைகளை புரட்டினேன். ஒரே ஒரு செய்தியை மட்டும் மலரிலிருந்து கூறிவிட்டு நான் விடைபெறுகிறேன். ராகுல் காந்தி அவர்கள் அனுப்பியிருக்கிற ஒரு செய்தி, மெசேஜ் என்று போட்டிருக்கிறார்கள். அதிலே அவர் சொல்லியிருக்கிற அந்த செய்தி ஐயா பெரியார் அவர்களை பற்றிய ஒரு பேர் உண்மையை நமக்கு சொல்லுகிறது. நான் கூட என்ன கருதினேன் என்றால், நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடத்திலிருந்தும் மானமிகு சுயமரியாதைக்காரரை எங்களுக்கு தந்த இயக்கம் என்றுதான் சுயமரியாதை இயக்கத்தை நம்முடைய கழகத்தின் தலைவர் எழுதியிருக்கிறார். ராகுல் காந்தி ஒரு வழக்கமான ஒரு கேட்டதற்காக ஒரு வாழ்த்துரை அனுப்பியிருப்பார் என்றுதான் நான் கருதினேன். அதில் இருக்கிற வரி இப்படி சொல்லுகிறது: தந்தை பெரியார் டவரிங் இன்டலெக்ட் அண்ட் லீடர்ஷிப். அதையும் அவர் அறிவு என்று சொல்லவில்லை, மிக உயர்ந்த அறிவு. தந்தை Periyar's towering intellect and leadership helped crores of people break free from the generations of oppression and create a life of dignity. இதுதான் அவர் எழுதியிருக்கிற வரி. தந்தை பெரியாரினுடைய மிக உயர்ந்த அறிவும் புகழும், அவர் பெரியாரின் அறிவையும் புகழையும் பாராட்டவில்லை, அந்த அறிவும் புகழும் எதற்கு பயன்பட்டிருக்கிறது என்பதை சொல்லி அவர் பாராட்டுகிறார். தந்தை பெரியார் அவர்களினுடைய மிக உயர்ந்த அறிவும் புகழும் கோடிக்கணக்கான மக்களுக்கு தலைமுறை தலைமுறையாக இருந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுபடுவதற்கும் தன்மானமுள்ள வாழ்வை அமைத்துக் கொள்வதற்கும் உதவிற்று என்று ராகுல் காந்தி சொல்லுகிறார். நாங்கள் பார்ப்பனர்கள் என்பதற்காக மட்டும் ஒருவரை வெறுப்பதும் இல்லை, பார்ப்பனர் அல்லாதவர் என்பதற்காக மட்டும் ஒருவரை ஆதரிப்பதும் இல்லை. அப்படி இருந்தால் நாங்கள் பார்ப்பனர் அல்லாத மோடியை எதிர்க்க வேண்டியதும் பார்ப்பனர் என்று சொல்லப்படுகிற ராகுலை ஆதரிக்க வேண்டியதும் நமக்கு நேர்ந்திருக்காது. அடிப்படை கருத்தியலில் தான் நாம் ஒன்றுபடுகிறோம், அடிப்படை கருத்தியலில் தான் வேறுபட்டு நிற்கிறோம். ஆதிக்கத்தை எதிர்க்கிறோம், அரவணைப்பை, மனிதநேயத்தை, அறிவியல் பார்வையை என்றென்றும் ஏற்கிறோம். அதுதான் பெரியார் பிறந்த நாளில் நாம் மீண்டும் ஏற்றுக்கொள்ளுகிற உறுதி. நன்றி, வணக்கம்.